இசையமைப்பாளர் ஏ. ஆர். ரஹ்மானுக்கு ஒரு மடல். உங்களின் முன்னேற்றத்தை கடந்த 20 வருடங்களாக தொடர்ந்து பார்த்து வருகிறேன். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எல்லா புகழும் இறைவனுக்கே என்று கூறும் அந்த தன்னடக்கத்தை கண்டு வியந்துள்ளேன். இளையராஜா, MSV என்று பல மூத்த இசையமைப்பாளர்கள் மேடையில் சந்தித்தாலும் இதுவரை அவர்களின் கால்களில் விழுந்ததில்லை. சுயமரியாதைக்காரர். இறைவனுக்கு மட்டுமே எனது தலை சாயும் என்ற கொள்கையுடையவர். கடவுள் ஸ்தானத்திற்கு உங்களை சிலர் மேடையில் உயர்த்திய போது அதனை கடுமையாக அங்கேயே எதிர்த்தவர். காலை நேர தொழுகை தவறிவிடக்கூடாது என்பதற்காக ஒளிப்பதிவை இரவு முழுக்க வைப்பவர். 5 வேளை தொழுகை தவறாமல் தொழுது இறைவனுக்கு நன்றி செலுத்துபவர். மாற்று மதத்தவர்கள் மத்தியில் அதிகம் வேலை செய்தாலும் அனைவரிடம் எந்த முறுகலும் இல்லாமல் அன்போடு அனைவரையும் அரவணைத்து செல்பவர் என்று உங்களின் நல்ல செயல்களை கண்டு அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வளவு நல்ல செயல்களுக்கு சொந்தக்காரரிடம் சில குறைகள் இருப்பதை நான் அறிவதால் அதனை ஞாபகப்படுத்தும் முகமாக இந்த பதிவிலே சில குறைகளை பதிக்கிறேன். மனிதர்களுக்கு தலைவணங்காத நீங்கள் இறந்துவிட்ட ஒரு சில அடியார்களின் சமாதிகளில் உங்கள் தலையை சாய்க்கிறீர்கள். நாகூர் தர்கா, அஜ்மீர் தர்கா என்று அவ்வப்போது தர்காவுக்கு சென்று உங்களின் வணக்கத்தை செலுத்துகிறீர்கள். இது குர்ஆனின் கட்டளைக்கு மாற்றமான செயல். முகமது நபி கூட தனது அடக்கஸ்தலத்தில் யாரும் பிரார்த்தனை செய்ய வர வேண்டாம், இறைவனிடம் மட்டுமே தொழுது கேளுங்கள் என்று கூறியுள்ளார். இந்த சமாதி வழிபாடு என்பது ஷியாக்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. முகலாய மன்னர்கள் அதிகம் பேர் ஷியாக்களாக இருந்ததால் நகர் வலம் வரும்போது ஆங்காங்கு உள்ளவர்கள் ஏதேனும் ஒரு சமாதியை காட்டி அரசர்களிடம் இனாமாக நிலங்களை பெறுவார்கள். இது ஒரு மறைமுக வியாபாரமாகவே அந்த காலத்தில் நடந்தது. அடங்கியிருப்பவர் நல்லவரா கெட்டவரா என்பது கூட பலருக்கு தெரியாது. ஒருவர் நல்லவரா கெட்டவரா என்பதை இறைவன் தான் முடிவு செய்ய முடியும். மேலும் குர்ஆனில் பல இடங்களில் தனக்கு இணையாக சிறு தெய்வ வழிபாடு செய்பவர்களை இறைவன் கடுமையாக கண்டிக்கிறான். அந்த தவறை மன்னிக்கவே மாட்டேன் என்று கண்டிப்பாக சொல்கிறான். தொன்மையான இந்து மதம் சீரழிந்து அதன் உண்மை முகத்தை இழந்ததற்கு முக்கிய காரணம் சிறு தெய்வ வழிபாடு. இந்த சிறு தெய்வ வழிபாட்டை இந்துக்கள் எதிர்க்காமல் அனுமதித்ததால் தான் ஏக தெய்வ வணக்கம் நமது தமிழர்களிடத்தில் மறந்து போனது. இஸ்லாமிய வேத நூலான குர்ஆனும் இறை தூதரான முகமது நபி இதுபோன்ற தர்கா வணக்கங்களை தடை செய்திருப்பதாலும் இனி வரும் காலங்களில் தர்கா வணக்கங்களை தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து, நேற்று உங்கள் தளத்தில் ஒரு செய்தியை பிரசுரித்திருக்கிறீர்கள். அதன் வாசகமானது music can change the world, Beethoven அப்படின்னு வருகிறது. அதாவது இந்த உலகை மாற்றும் சக்தி இசைக்கு உண்டு என்று சொல்கிறீர்கள். பீத்தோவன் என்ற இசைக்கலைஞருக்கு இந்த செய்தி உண்மையாக தோன்றியிருக்கலாம். ஆனால் ஒரு முஸ்லீம் இவ்வாறு எண்ண மாட்டான். இந்த உலகை மாற்றி போடும் சக்தி இறைவேதமான குர்ஆனுக்குத்தான் உண்டு.
இசை என்பது நமது வாழ்வில் ஒரு அங்கம், அவ்வளவுதான். இசையே வாழ்க்கையாகிவிடாது. இசைக்கு அடிமையாகிவிடக்கூடாது என்பதால் அதற்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறது இஸ்லாம். உங்களின் நண்பர் யுவன் சங்கர் ராஜா சில நாட்களுக்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றதை அறிவீர்கள். இசையை உருவாக்கி அதில் பல வெற்றியும் கண்டவர் யுவன் சங்கர். 100 படங்களுக்கு மேல் சொந்த இசையால் இளைஞர்களை கட்டி போட்டவர். ஆனால் அந்த இசையில் அவருக்கு மன நிம்மதி கிடைக்கவில்லை. அவருக்கு மன அமைதியை கொடுத்தது குர்ஆனின் வசனங்கள் தான். அதனை அவரே பத்திரிகை பேட்டியில் சொன்னதை பார்த்தோம். குர்ஆனுடைய வசனத்தை பாருங்கள். நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் இறைவனின் நினைவால் அமைதியுறுகின்றன. கவனித்தல் கொள்க, இறைவனின் நினைவால் தான் உங்கள் உள்ளங்கள் அமைதியுறுகின்றன. குர்ஆன் 13:28. மேற்கண்ட இறைவசனத்தின் மூலம் இறைவன் மன அமைதி பெறுவதற்கு இறைவனை பற்றிய நினைவை வழியாக காட்டுகிறான். இருமுறை அதனை அழுத்தமாக சொல்வதிலிருந்து குர்ஆனின் வார்த்தைகளில்தான் ஒரு மனிதனின் மனதை அமைதிப்படுத்தும். அதற்கு சிறந்த உதாரணம்தான் யுவன் சங்கர் ராஜாவின் மனமாற்றம். எனவே நிரந்தர மன அமைதி இசையால் கிடைக்காது, நம்மை படைத்த இறைவனின் வார்த்தைகள் தான் கிடைக்கும் என்பதை இதிலிருந்து நாம் அறியலாம். அடுத்து உங்களின் புதிய ஹிந்தி படமான ஹைவேயில் ஒரு பாடல் வருகிறது. பத்தாக்குட்டி என்ற பாடலில் நாம் ரபுகா நாம் சாய்கா அலி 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 என்று வருகிறது. இது பஞ்சாபி பாடல். நான் விளங்கி கொண்ட வகையில் முகமது நபியின் மருமகன் அலியை நினைத்து பாடுவதாக நினைக்கிறேன். இந்த படத்தின் டைரக்டர் இம்தியாஸ் அலி சியா பிரிவைச் சேர்ந்தவர் என்று நினைக்கிறேன். இதற்கு முந்தைய படமான ராக்ஸ்டார் அதிலும் தர்கா வணக்கத்தை வலியுறுத்தி புகுத்தினார். இந்த படம் இன்னும் வெளியாகவில்லை. அதில் என்ன காட்சிகளை புகுத்தியிருக்கிறாரோ தெரியவில்லை. ஷியாக்கள் கலீஃபா அலியை விட மிக உயர்த்தி அபுபக்கர், உஸ்மான் போன்ற கலீஃபாக்களை மட்டம் தட்டுபவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று பொய்யுரைப்பவர். தகவல் தொடர்பு அதிகமில்லாத அந்த காலங்களில் இஸ்லாமிய எதிரிகள் இடையில் புகுந்து முஸ்லீம்களுக்குள் இரண்டு பிரிவுகளை உருவாக்கிவிட்டனர். குர்ஆனிலோ நபி மொழிகளிலோ சியா என்ற வார்த்தையே கிடையாது என்பதிலிருந்து இவர்கள் புதிதாக உருவாகிய கூட்டத்தினர் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இந்த படத்தின் கதையின் நாயகன் அலி என்றும் அதனை பற்றி நீங்கள் பாடுவதாக இருந்தால் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் கலீஃபா அலியை உயர்த்தி நீங்கள் பாடுவதாக காட்சி அமைந்திருந்தால் இது போன்ற தவறுகளிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அடுத்து இஸ்லாத்தை சொல்ல எத்தனையோ வழிமுறைகள் இருக்க சினிமாவை தேர்ந்தெடுக்க வேண்டாம். ஒரு தொழில் என்ற முறையில் அதில் ஈடுபடுங்கள். இஸ்லாம் சில கட்டுப்பாடுகள் வந்து இசையை அனுமதிக்கிறது. இஸ்லாமிய கருத்துக்களை சொல்ல சினிமா பாடல்கள் பயன்படுத்த வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கட்டுரை வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் பிளாக்கரில் எழுதுனது. அதை அப்படியே இங்கே வந்து யூடியூப்பில் இப்போ இன்றைக்கி ஏற்றிருக்கிறேன். அந்த இறைவனுடைய தூதர் சொல்கிறாங்க பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு இறப்பு நெருங்கிவிட்ட போது தன் முகத்தின் மீது வேலைப்பாடுகள் கொண்ட கருப்பு துணி ஒன்றை போட்டுக்கொள்ளலானார்கள். வெப்பத்தை உணரும்போது அதை தம் முகத்திலிருந்து விலக்கி விடுவார்கள். அதே நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்க யூதர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் இறைவனின் சாபம் உண்டாவதாக. தம் இறை தூதர்கள் அடக்கத்தலங்களை அவர்கள் வணக்கத்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள் என்று கூறி அவர்கள் செய்ததை போன்று நீங்களும் செய்துவிடாதீர்கள் என தம் சமுதாயத்தினை எச்சரித்தார்கள். அறிவிப்பார் ஆயிஷா ரலியல்லாஹு, நூல் புகாரி. அதாவது இறக்கிற தனக்கு வந்து இறப்பு நெருங்கிடுச்சுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அந்த நிலையில் வந்து எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு சக்குன்னு சொல்கிறாங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து நபிமார்களுடைய அடக்கஸ்தலத்தை வந்து வணக்கஸ்தலமாக மாற்றிட்டாங்க, அந்த மாதிரி நீங்கள் மாற்றிடாதீங்க. அதாவது இறக்கும் தருவாயில் கூட அந்த நினப்பு தான் அவங்களுக்கு இருக்குது பாருங்கள். இது ஏன்னா அந்த அளவு கண்டித்து சொன்னால் தான் நம்மளை வந்து பின்னாடி வணங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்திருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் சரி, யாராவது போயிட்டு இந்த இந்தியன் பாகிஸ்தானிகள் போயிட்டு அங்கேருந்து போயிட்டு நபிகள் நாயகம் அந்த அடங்கியிருக்கிற அந்த இடத்துல போயிட்டு எல்லாம் கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக கீழே விழுவ போவாங்க. அங்கே போலீஸ் ரெடியாக நிற்பாங்க. நின்று உடனே அங்கே போய் பள்ளிவாசலில் போய் தொழு, இங்கே வந்து எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடித்து கூட விரட்டுவாங்க கோவத்தில். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குது. அது வந்து எவ்வளோ கண்டித்து சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னொரு நபி மொழியாக இருக்குது பாருங்கள். நபிகள் நாயகம் அவர்கள் இறப்பதற்கு 5 நாட்களுக்கு முன் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தவர்கள் தங்களுடைய நபிமார்கள் மற்றும் சான்றோர்களின் அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். எச்சரிக்கை, நீங்கள் அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கி விடாதீர்கள், அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று உங்களுக்கு நான் தடை செய்கிறேன் அப்படின்னு கூறுறாங்க. அறிவிப்பவர் ஜுந்துப் பின் அப்துல்லா, நூல் முஸ்லீம், 925. இதுலேயும் 3 நாளைக்கு முன்னாடி கூட இதை தான் சொல்கிறாங்க. அதாவது நபிமார்கள் இல்லாமல் அதாவது அந்த ஊர் செல்வந்தர்கள், பெரும் வசதி உள்ளவர்கள், இப்படி உள்ள தலைவர்கள், அவர்கள் வந்து சிலைகளை வடிக்கிறது இல்லை அடக்கத்தலங்களை உண்டாக்குறது, இது வந்து அந்த காலத்திலும் நடந்திருக்குது. இப்போ நம்ம ஊரில் தமிழ்நாட்டிலையும் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் இத்தனை சாமிகள் வந்ததோட காரணம் என்னன்னாக்க, அந்த ஊரில் பெருந்தலைவர்களை வந்து அப்படியே கடவுளாக மாற்றுறது அந்த வழக்கம் இருந்ததுனால தான். அதுதான் வந்து அவங்க கண்டித்து சொல்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணிடாதீங்க, அது வந்து உங்களை வந்து பெரிய வழிகாட்டில் கொண்டு போய் விட்டுரும், உண்மையான மார்க்கத்திலேருந்து உங்களை வந்து பிறழச் செய்திடும் அப்படிங்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்க்குறோம். எங்கே பார்த்தாலும் நாகூர் தர்கா, அஜ்மீர் தர்கா, வரிசையாக தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் இருந்துக்கிட்டு இருக்குது தர்காக்கள். இது வந்து இஸ்லாத்துக்கு முற்றிலும் மாறுபட்ட கலாச்சாரம் அது. அதனால் வந்து தயவு செஞ்சு அதை வந்து நாம் வந்து பள்ளியில் போய் தொழுது நம்முடைய இறைவன்ட்ட தான் நம்முடைய கோரிக்கைகளை வைக்கணும் முடிஞ்சு சமாதிகள்கிட்ட போய் அவங்களே வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க வந்து இனிமேல் வந்து நியாய தீர்ப்பு நாளில் தான் எழுப்பப்படுவாங்க. அது வரைக்கும் அவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு தவறான எண்ணத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கிங்க. குர்ஆனை படிங்க, அதில் எல்லா விளக்கங்களும் இருக்குது. ஹதீஸ்களையும் படிங்க, அதில் எல்லா விளக்கங்களும் இருக்குது. இது ரஹ்மானுக்கும் ஒரு மெசேஜாக நம்ம கொடுக்குறோம் இதை.